தாழ்த்தப்பட்ட சமூக பிரிவை சேர்ந்த மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதை உறுதி செய்யவும் அவர்களின் தேசிய அளவிலான கல்வித்தரத்தை உறுதி செய்யவும் ரூபாய் 59,048 கோடி உதவித்தொகை திட்டத்திற்கு narendra modi அரசு ஒப்புதல். பிரதமராக திரு narendra modi அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அம்பேத்கர் நூற்றாண்டு விழா ஒன்றில் பேசுகையில், அம்பேத்கர் புகழ் அவரது பெயர் இந்த பூமியில் உள்ளவரை அவரால் கொண்டுவரப்பட்ட தாழ்த்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டு வழி சலுகைகள் ஒருபோதும் கைவிடப்படாது என்று அவர் அழுத்தம் திருத்தமாக கூறினார். அதன்படி தாழ்த்தப்பட்டோருக்கான நலனில் எந்தவித குறையும் இல்லாமல் மத்தியில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் தாழ்த்தப்பட்டோருக்கான இந்த சேவையின் மணி மகுடமாக அந்த சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் தரமான உயர்கல்வி பெறும் வகையில் ரூபாய் 59,048 கோடி உதவித்தொகை திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. பிரதமர் திரு narendra modi அவர்களின் தலைமையிலான பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு 4 கோடிக்கும் அதிகமான தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் மத்திய அரசின் பிரதம மந்திரி நிதி உதவி திட்டத்தின் கீழ் அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் அவர்கள் தங்கள் உயர்கல்வியை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்காக மொத்தம் அனுமதிக்கப்பட்ட தொகை ரூபாய் 59,048 கோடியாகும். இதில் மத்திய அரசு 60% நிதியாக ரூபாய் 35,534 கோடியும் மீதமுள்ள தொகை மாநில அரசுகளால் செலவிடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது தற்போது உள்ள உறுதியான பொறுப்பு முறையை மேலும் மாற்றி அமைக்கிறது என்றும் இந்த முக்கியமான திட்டத்தில் மத்திய அரசின் அதிக ஈடுபாட்டை இது காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போஸ்ட் மெட்ரிக் உதவித்தொகை திட்டம் 11ஆம் வகுப்பு முதல் தொடங்கி மேற்கொண்டு எந்த ஒரு உயர்கல்வியையும் தொடர மாணவர்களை அனுமதிக்கிறது. இதற்கான கல்வி செலவை அரசே மேற்கொள்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் கல்வித்தரம் அடுத்த 5 ஆண்டு காலத்திற்குள் தேசிய அளவில் உயர வேண்டும் என்ற லட்சியம் மற்றும் முயற்சிக்கு ஒரு பெரிய உந்துதலையும் உத்வேகத்தையும் அளிக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது என்றும் மத்திய அரசின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஏழ்மையான மாணவர்களை சேர்ப்பது, அவர்களுக்கு சரியான நேரத்தில் பணம் செலுத்துதல், விரிவான பொறுப்பு கூறல், தொடர்ச்சியான கண்காணிப்பு மற்றும் மொத்த வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றை நோக்கங்களாக கொண்டிருக்கும். இதன்படி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த மாணவர்கள் அவர்கள் விரும்பும் உயர்கல்வி படிப்புகளில் சேர ஒரு பிரச்சாரம் தொடங்கப்படும். தற்போது 10ஆம் வகுப்புக்கு அப்பால் கல்வியை தொடர முடியாத ஏழை மாணவர்கள் சுமார் 1,36,00,000 மாணவர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் உயர்கல்வி முறைக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஒரு ஆன்லைன் தளங்களில் வலுவான இணைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் இயங்கும். இது வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல், செயல்திறன் மற்றும் எந்த ஒரு தாமதமும் இன்றி உதவியை சரியான நேரத்தில் வழங்குவதை உறுதி செய்யும். இதற்கான ஆன்லைன் போர்ட்டலில் மாணவர்களின் தகுதி, சாதி விவரங்கள், ஆதார் அடையாளம் மற்றும் வங்கி கணக்கு போன்ற விவரங்களை குறைகள் இன்றி சரிபார்க்கும் பணிகளை மாநிலங்கள் மேற்கொள்ளும். திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு ஆதார் அடையாள முறைகளுடன் நிதியுதவி பரிமாற்றம் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தும் பயன்முறையில் இருக்கும். 2021-22 முதல் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் மத்திய அரசின் பங்கு 60% சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள் தங்கள் பங்கை வெளியிட்டுள்ளது என்பதை உறுதி செய்த பிறகு நிலையான நேர அட்டவணையின்படி மாணவர்களின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படும். இந்த செயல்முறைகளை சமூக தணிக்கை நடத்துதல், வருடாந்திர மூன்றாம் தரப்பு மதிப்பீடு மற்றும் ஒவ்வொரு நிறுவனத்திலிருந்தும் அரை வருட சுய தணிக்கை அறிக்கைகள் மூலம் கண்காணிப்பதற்கான பொறிமுறை மேலும் பலப்படுத்தப்படும். இதன் மூலம் 2017-2018 முதல் 2019-2020 வரை ஆண்டிற்கு சுமார் 1100 கோடி ரூபாயாக இருந்த மத்திய அரசின் உதவி 2020-2021 முதல் 2025-2026 வரை ஆண்டிற்கு ரூபாய் 6000 கோடியாக 5 மடங்கு அதிகரிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.